வணக்கம் மக்களே, அறம் அறிவோம் ஹிஸ்டரியில இன்னைக்கு நம்ம கூட நமது மக்கள் கழகத்துடைய தலைவரும் உருளையன்பேட்டை சட்டமன்ற தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஐயா நேரு இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்.
ஓகே, நல்லா இருக்கு.
எப்படி இருக்கீங்க? புதுவை மக்கள் எப்படி இருக்காங்க ஐயா?
புதுவை மக்கள் ஒரு நல்ல ஒரு அரசாங்கம் அமையணும்னு எதிர்பார்க்குறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நேர்மையான ஒரு ஊழலற்ற ஒரு நிர்வாகம். ஏன்னா இப்போ நடக்கிற சூழ்நிலைலாம் பார்த்தீங்கன்னா மக்கள் மனநிலை என்ன எப்படி இருக்குதுன்றது அறிய முடியாத அளவுக்கு இன்றைக்கி மக்கள் ஒரு குழப்பமான நிலையில் இருக்கிறாங்க. அதை மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும். இப்போ
நம்மள தான் ரொம்ப குழம்பி தான் போயிருக்கிறாங்க.
குழப்பமான நிலையில் இருக்கிறாங்க.
இப்போ இருக்கிற அரசாங்கம் சரியில்லையோ?
அதாவது அரசாங்கம் சரியில்லைன்றதோட இன்றைக்கி இருக்கிற அரசியல்வாதிங்க சரியில்லைன்ற ஒரு மனநிலையில் இருக்கிறாங்க.
மனநிலையில் இருக்கிறாங்க. மக்கள் இருக்காங்களா இல்லை அரசியல்வாதிகள் உண்மையிலேயே சரியில்லைன்னு நீங்களும் நம்புறீங்களா?
அதாவது மக்கள் வந்து ஒருத்தவங்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு காரணம் என்னன்னாக்கா, அந்தந்த தொகுதி மக்களும் இந்த இவரை தேர்ந்தெடுத்தால் இன்றைக்கி நம்ம அரசாங்கத்து மூலிமா மக்களுக்கான அடிப்படை வசதியை செஞ்சு தருவாங்க.
ம்
அதே நேரத்தில் புதுவைக்கான அனைத்து திட்டங்களையும் கொண்டு வருவாங்க.
ம்
அதே நேரத்தில் மக்கள் பணியை அவங்கவுங்க சிறப்பாக செய்வாங்கன்ற நோக்கத்தில் தான் இன்றைக்கி ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினரும் தேர்ந்தெடுக்கிறாங்க.
தேர்ந்தெடுக்கிறாங்க.
ஆனால் இப்போ இன்றைக்கி இருக்கிற நிலைமையை பார்த்தீங்கன்னா மக்களுக்கு தேவையான அரசாங்கம் நடக்குதான்றது கேள்விக்குறியாக இருக்குது.
கேள்விக்குறியாக தான் இருக்குது. அதனால தான் நம்ம புதிய கட்சி ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம்.
கேள்விக்குறியாக இருக்குது. உண்மை. அதாவது
நம்ம நோக்கம் என்னய்யா, இந்த கட்சியோட நோக்கம்?
நான் கட்சி தொடங்கின நோக்கம் எப்படின்னாக்கா, இன்றைக்கி இருக்கிற கட்சிகளில் மாறி மாறி கூட்டணி வச்சு அதே கூட்டணி ஆட்சிகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் வராங்க, அவங்க முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கிறாங்க.
ம்
கடந்த 30 ஆண்டு காலமாக எடுத்துங்க.
ம் ம்
இன்றைக்கி அரசாங்கன்றதோட இன்றைக்கி 96ல் திமுக அரசாங்கம் அமைஞ்சுது, 91ல் காங்கிரஸ் அரசாங்கம் அமைஞ்சுது.
அமைஞ்சது. ம்
அவங்க என்ன செஞ்சாங்க, அப்போ வைத்திலிங்கம் பீரியடில் 91ல் ஒரு அரசாங்கம் அமையக்குள்ள அது தொடர்ந்து ஒரு 5 ஆண்டு காலம் அவங்க பணி செஞ்சுன்னு வரக்குள்ள திமுக கட்சி என்ன செஞ்சாங்க, இது மாதிரி ஊழல் ஆட்சி நடக்குது, இந்த ஆட்சியை நாங்கள் அகற்றிட்டு இன்றைக்கி புதுசாக மக்களுக்கான நேர்மையான ஆட்சியை கொண்டாடுறோம்னு சொன்னாங்க.
ம் கொண்டு வருவோம்னு சொன்னாங்க.
96ல் அவங்கள தோக்க வச்சுட்டு திமுக ஆட்சி வந்தது.
திமுக ஆட்சி வந்து.
திமுக ஆட்சி வந்த பிறகு அதே காங்கிரஸ்காரங்க மறுபடியும் என்ன ஆட்சி நடக்குது, இதை மாதிரி ஒரு ஊட அபகரிப்பு நடக்குது, பிரான்ஸ்காரங்க சொத்துலாம் இன்றைக்கி அபகரிக்கப்படுது, இப்படி இருந்தாக்கா இந்த ஆட்சியில் மக்களுடைய சொத்து கொள்ளை போய்க்கின்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதே காங்கிரஸ் மீண்டும் சொல்லிவிட்டு ஆட்சிக்கு வந்ததா.
ம் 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 கொண்டு வந்துட்டு ம்
2001ல் திரும்ப காங்கிரஸ் ஆட்சி நடந்தது.
காங்கிரஸ் ஆட்சி அமைஞ்சுது.
காங்கிரஸ் ஆட்சி நடந்திருந்தது.
மறுபடியும் 2026இல் மறுபடியும் ஒரு கூட்டணி அமைச்சு அவங்கவுங்க போட்டி போட்டாங்க. மறுபடியும் கூட்டணியில் காங்கிரஸ் ஆட்சி 2006லேயும் வந்தது.
ம். 2006ல அமைஞ்சிச்சு.
இவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்க, ரெண்டாவது ஆட்சி வரக்குள்ள நான் இவங்கள பற்றி விசாரணை வைப்பேன், அவங்கள பற்றி விசாரணை வைப்பேன், இந்த ஊழலை பற்றி விசாரிப்போம், சிபிஐ விசாரணை வைப்போம், இவங்க தண்டனை பெற்று தருவோம்னு சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் மாறி மாறி ஆட்சி அமைக்கிறாங்களே தவிர அவங்கவுங்க ரைட்டப் பண்ணின்னு போயின்னுக்கிறாங்க.
ம்.
அப்புறம் அதே காங்கிரஸில் என்ன செஞ்சாங்க, 2004ல் சுனாமி ஊழல் நடந்த சுனாமி இதில் ஊழல் நடந்ததுன்னு சொல்லிட்டு ரங்கசாமி அவர்களை ஆட்சியில் விட்டு அகற்றிட்டு அவர் தப்பு பண்ணிட்டார் காங்கிரஸுக்கு ஆட்சியில், அதனால் அவங்களே போர்க்கொடி தூக்கின்னு இவரை முதல்வர் பதவியிலிருந்து எடுக்க சொல்லிட்டு திரும்ப வைத்திலிங்கம் தலைமையில் ஆட்சி அமைச்சாங்க 2008ல்.
ம். சுனாமி நடந்ததுல ஊழல் நடந்துச்சு, அகற்றுறாங்க. ம். துரோகம் செஞ்சுட்டாரு. ம். ம். ஆட்சி அமைஞ்சது. ம்.
இதே ரங்கசாமி மறுபடியும் கட்சி தொடங்கினார்.
ம்.
தொடங்கி என்ன செஞ்சார், இந்த காங்கிரஸ் ஆட்சி ஊழல் பண்ணுது, இந்த அரசாங்கம் இருந்துச்சுனாக்கா சரி மக்களுக்கு ஒரு நல்லது நடக்காது, நான் ஆட்சிக்கு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் 2011ல் ஒரு புதிய கட்சி தொடங்கி ஆட்சிக்கு வந்தார்.
ம். நல்லது நடக்காது. ம். ம்.
ஆனால் எல்லாரும் வந்து அவங்கவுங்க ஊழல் குற்றச்சாட்டை சொன்னாங்களே தவிர எந்த ஒரு அரசாங்கமும் புதுசாக பதவி ஏற்ற பிறகு இந்த ஊழல் குற்றச்சாட்டுக்கு விசாரணை பண்ணி அதை வந்து நடவடிக்கை எடுத்தோன்றதுக்கு புதுச்சேரியில் வரலாறே கிடையாது.
ம்.
இன்றைக்கி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா பல ஆட்சிகள் மாறி மாறி வந்தாலும் அந்த ஆட்சி முடிஞ்ச பிறகு ஒரு குற்றச்சாட்டை பதிவு பண்ணியிருந்தாங்கன்னா அதை பற்றி ஒரு சிபிஐ விசாரணை வைக்க சொல்கிறாங்க, இல்லாட்டா அவங்களே ஒரு
ம். அதே சொல்லிக்கிட்டு தானே இருக்காங்க. கொடநாடை பத்தி நாங்க வந்து விசாரிப்போம்னு சொன்னாங்க. கொடநாடு விசாரணை ஒன்றும் பெருசா வரல. அதுக்கப்புறம் திரும்பவும் பொள்ளாச்சி விசாரணை நடந்துச்சு, அதுவும் திரும்பவும் வந்துட்டு மேற்படி போயிட்டு தான் இருக்கு.
ஆமாம்,
ஒரு ஒரு விசாரணைகளையும் நாங்கள் விசாரணை நடத்துவோம் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க ஆட்சியில நடக்கிற குற்றங்களே இவங்க விசாரிக்க மாட்டாங்கன்ட்டு திமுக அரசு மேலேயும் குற்றச்சாட்டு இருக்குது, அதிமுக அரசு மேலேயும் குற்றச்சாட்டு இருக்கு.
அதாவது குற்றச்சாட்டு இருந்தாலும் அங்கெல்லாம் வந்து ஏதோ ஒரு விசாரணை நடந்துன்னு இருக்குது, மாறி மாறி குற்றச்சாட்டுக்கு ஏதோ ஒரு வழக்கு பதிவு பண்ணி தான் இருக்கிறாங்க.
ம்.
இன்றைக்கி புதுச்சேரியில் இந்த 30 ஆண்டு காலத்தில் எந்த அரசாங்கம் ஊழல் பண்ணிச்சோ அந்த அரசாங்கத்து மேலே ஏதாவது ஒரு வழக்கு பதிவு செஞ்சுக்கிறாங்களா தான் என்னுடைய கேள்வி.
ம்.
அது புதுச்சேரி நடக்கலை. தமிழ்நாடு ஒரு பெரிய மாநிலம், அங்கே மாற்றி மாற்றி குற்றச்சாட்டு சொல்லிக்கிறாங்க, ஏதோ ஒரு விதத்தில் வழக்கு பதிவு பண்ணுறாங்க, கைது பண்ணுறாங்க, சிறையில் அடைக்கிறாங்க.
நடக்கிறது இல்லை. ம். ம்.
ஆனால் இந்த புதுச்சேரியில் இது வரைக்கும் எந்த அரசியல்வாதியாவது குற்றம் செஞ்சாங்க அப்படின்னு நிரூபிக்கப்பட்டு சிறை சென்றிருக்கிறாங்களா? ஆனால் ஒவ்வொரு துறையிலையும் ஊழல் நடக்குது, முறைகேடு நடக்குதுன்னு சொல்லிட்டு அதிகாரிகள் கைது படப்படுறாங்க, சிறைக்கு அனுப்படுறாங்க.
ம்.
ஆனால் அதே அதுக்கு அதிக
அதிகாரிகளை இயக்கிற அமைச்சர் கைது
அந்த அமைச்சர் மேலேயோ இல்லை அந்த அரசாங்கத்தின் உள்ள முக்கிய பதவியில் இருந்த அந்த துறை அமைச்சர் பேரில் எந்த ஒரு நடவடிக்கை இது வரைக்கும் எடுத்தது கிடையாதுன்றது தான் என்னுடைய குற்றச்சாட்டு.
இந்த அரசாங்கத்துல இதே மாதிரி ஊழல் நடந்துகிட்டு இருக்கா?
அதாவது ஊழல் வந்து ஒழிக்க முடியாத ஒரு சாபக்கேடாக இந்த புதுச்சேரியில் இருக்குதுன்றதை மட்டும் நான் தெளிவாக சொல்ல விரும்புகிறேன்.
ம். நடந்துகிட்டு இருக்குன்னு நாங்கள் எடுத்துக்கிட்டுமா?
வந்து இது இப்போ பார்க்குறீங்க, மருத்துவ ஊழல், மருந்து கொள்முதல் ஊழல், போலி மருந்து தயாரிப்பில் ஊழல், இதெல்லாம் அரசியல்வாதி தொடர்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு நிறையா அதே அரசியல்வாதிங்க தான் அரசியல்வாதின்னு சொல்கிறாங்க, பத்திரிகை செய்தியிலையும் ஆதாரபூர்வமாக.
ஆமாம். ம். மருந்துகளை தயாரிக்கிறதுல ஊழல், ஊழல் ஊடகத்தில் வருது, அரசியல்வாதிகளாலையும் சொல்லப்படுது, மக்களாலையும் நம்பப்படுது. ம்.
அதை தான் நான் என்ன செய்கிறேன், இதுக்கெல்லாம் தெளிவான ஒரு முடிவு என்னன்னாக்கா, மத்திய அரசு இந்த மாநிலத்தை ஒரு ஏதோ பரிசோதனை கூடமாக வச்சுன்னு வழி நடத்துறதோட இங்கே நடக்கிற தவறுங்களை உடனுக்குடன் தீர்வுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னு தான் இந்த மத்திய அரசை நான் வலியுறுத்துறேன்.
ம். அதுக்காக தான் இந்த புது கட்சி தொடங்கியிருக்குமா? நம்ம ஒரு புது மாற்றத்தை கொண்டு வருவோம், இந்த ஊழல் இல்லாத அரசாங்கம் அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆரம்பிச்சிருக்கோம்.
குறிப்பாக சொல்ல போனாக்கா, நான் வந்து கடந்த 30 ஆண்டு காலமாக மக்கள் பணி செஞ்சுன்னு வரேன்.
ம்.
நான் காங்கிரஸில் ஆரம்பத்தில் பயணித்தேன்.
பயணிச்சிங்க.
அப்புறம் திரும்ப எனக்கு அதாவது நான் அதாவது சேவையை நோக்கி போகக்குள்ள எனக்கு சில பல இடையூறு இருக்கிறதுனால நான் அரசியலை தேர்ந்தெடுத்தேன்.
ம். ம்.
அரசியலை தேர்ந்தெடுத்து இந்த மக்களுக்கான அதிகாரத்தை நம்ம, அதாவது மக்கள் கொடுக்குற மக்கள் கொடுக்குற அதிகாரத்து மூலிமா தான் சேவை செய்யறதுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கின்றதுனால நான் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட எதை நம்புகிறேன்?
பெற்றுத்தரணும். ம். ம். நீங்கள் அதை நம்புறீங்களா? நீங்கள் அதை நம்புறீங்களா? நம்ம வந்து ஒரு சேவை செய்யணும் அப்படிங்கிற மனப்பான்மை இருந்தால் போதாது, ஒரு அதிகார வலிமை இருந்தால் தான் மக்களுக்கு இங்கே நல்லதே செய்ய முடியும்.
ஆமாம், இன்றைக்கி ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தே பல செய்திகளை செய்ய முடியாத அதிகாரிகளுடைய மெத்தனத்தாலையும் ஆட்சியாளர்களுடைய மெத்தனத்தாலையும் பணிகள்லாம் கிடப்பில் கிடக்குது.
ம். ம்.
இதெல்லாம் போராடி பெற வேண்டியதாக இருக்குது.
நல்லது செய்யணுங்கிற எண்ணம் போதாதப்போ அந்த அதிகாரம் வேணும்.
அதாவது என்ன இருந்தால் மட்டும், இப்போ நிறைய சமூக சேவகர்கள் இருக்கிறாங்க, பொதுநல அமைப்புலாம் இன்றைக்கி என் கூட பயணிக்கிறாங்க.
ம். ம்.
அவங்களாம் நிறைய விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறாங்க, போராட்டங்களை ஏற்படுத்தி, அதாவது ஒரு தவறை சுட்டி காட்டி போராட்டம் நடத்துகிறாங்க.
ம்.
ஆனால் யாரும் அதை சட்டம் பண்ணுறது கிடையாது. ஆனால் இதுவே நம்ம ஒரு சட்டமன்றத்தில் போய் பணியாற்றினா தான் இதுக்கான பேச்சு உரிமையை அங்கேயும் நம்ம நிலைநாட்ட முடியும்.
நிலைநாட்ட முடியும்.
அதனால தான் நம்ம சட்டமன்ற செயல்பாடு இல்லை. ஆனால் இன்றைக்கி இருக்கிற அரசாங்கம் என்னன்னாக்கா, சட்டமன்றத்தையே கூட கூட்டி மக்கள் பிரச்சனையை பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்க முடியாத நம்ம ஒரு, அதாவது ஒரு சட்டமன்றம்னா மக்களால் தேர்ந்தெடுத்த சட்டமன்றம் இன்றைக்கி நம்ம மாநில அந்தஸ்து இல்லாட்டாலும் இன்றைக்கி நம்மளுக்கு அந்த சட்டமன்றத்தில் நம்மளுக்கான உரிமைகளை பேசக்கூடிய ஒரு இடமா இருக்குது.
ஆமாம். ஆமாம்.
அதை கூட நம்ம வந்து பயன்படுத்திக்கலைன்னாக்கா அப்புறம் என்ன இது அரசாங்கம்?
ஆனால் இந்த அரசாங்கம் அமையிறப்ப நம்ம இவங்களுக்காக நம்ம வந்து ஆதரித்தோம், இவங்களை ஆதரித்து தான் நம்ம சொன்னோம்.
இல்லை, குறிப்பாக நான் சொல்ல போனாக்கா, இந்த பிஜேபி என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி முடிவான பிறகு நான் தான் வந்து இதை எதிர்த்து என்ஆர் காங்கிரஸ்லேருந்து வெளியே வந்தேன்.
ஆ. ம். ம்.
சீட் இல்லாதனால நீங்க வெளியில அனுப்பப்பட்டீங்க, என்ஆர்ஐயாவே உங்களை வந்து நீங்க போய் நில்லுங்க, நம்ம பின்னாடி பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கே.
சீட்டு இல்லை, எனக்கு சீட்டு இல்லைன்னு நானே தான் ஃபஸ்ட்டு வெளியே வந்தது. இந்த கூட்டணி வந்த உடனே வந்தது மொதல் ஆள்னா தான் இதில் வந்து இதில் பயணிக்கிறதுக்கு முடியாது, எனக்கு அது ஒத்து வர.
ம். ம். பயணிக்க முடியாதுன்னு, பிஜேபியோட பயணிக்க முடியாதுன்னு நீங்க வெளியேறினீங்க.
அதான் கண்டிப்பாக நான் அதை வெளியே வந்தது. நான் எனக்கு சீட்டு இல்லை, எனக்கு சீட்டு கொடுக்கறதுக்கு கடைசி நாள் வரைக்கும் காத்திருந்தாங்க. அதை நான் புறக்கணிச்சிட்டு நான் இந்த பிஜேபி கூட்டணியை விட்டு நீங்கள் அதாவது கூட்டணியில் நீங்கள் பயணிக்கிறதா தொடர முடியாதுன்னா நான் வெளியே வந்துட்டு நான் அப்பயே சுயேட்சா நிற்கிறதுக்கு முடிவு பண்ணேன்.
தொடர முடியாதுன்னு பயணிக்க வைக்கணும்னு வந்துட்டீங்க. ம்.
என்னுடைய இருந்தவங்களும் அதே மாதிரி பல கட்சியில் இந்த கூட்டணி வந்தவுடனே போயிட்டாங்க.
ம்.
அதனால் சட்டமன்ற தேர்தலில் நான் சுயேட்சா நின்னேன்.
ஆனா மக்களுடைய தேர்ந்தெடுப்பு இந்த கூட்டணி ஆட்சி அமைக்கணும்னு தானே இருந்துச்சு. அப்ப மக்கள் அதை விரும்புனாங்களோ? பிஜேபி அரசாங்கம் வரட்டும், பிஜேபி என்ஆர் அரசாங்கம் வரட்டும், புதுவையில ஒரு மாற்றத்தை பார்க்கலாம்னு மக்கள் விரும்புனாங்களோ?
மக்கள் விருப்பம் இல்லை, திணிக்கப்பட்ட விருப்பமாக போயிடுச்சு இது. அதாவது என்ஆருக்கு கூட்டணி வச்சா நம்மளுடைய கூட்டணி ஆட்சியை இங்கே அமல்படுத்தலாம்னு சொல்லிட்டு மத்திய அரசு, அதாவது மத்திய பிஜேபி நினச்சதுனால இங்கே வலுக்கட்டாயமான ஒரு கூட்டணி அமைச்சாங்கன்னு தான் எனக்கு தோணுது.
உங்களுக்கு தோணுது. நீங்க சொன்ன மாதிரியே இப்ப சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் அவர்கள் வந்து புதிய இயக்கத்தை 14ஆம் தேதி தொடங்க போறேன்னு சொல்றாங்க. இப்போ வந்து
இன்னைக்கு கேட்டுன்னு கேட்டாக்கா என் கூட பொதுநல அமைப்புகள் பல அமைப்புகள் என்னோட பயணிக்கிறாங்க.
ம்.
அவங்கெல்லாம் சேர்ந்து ஆலோசனை பண்ணி தான் நாங்கள் ஒரு முன்னெடுப்பில் எடுக்கிறோம் பல பிரச்சனைகளை.
ம். ம்.
அப்படி இருக்குள்ள ஒரு தகுதியான கூட்டணியை உருவானா அதை ஏற்றுக்கும். அதே நேரத்தில் இன்றைக்கி வந்து விஜய் அவர்கள் ஒரு கட்சி தொடங்கி இன்றைக்கி அவர் வர்றாருன்னா அது புதிய ஒரு யாரும் மதசார்பற்ற ஒரு கூட்டணின்றதை நாங்கள் ஏற்றுக்கலாம்.
மாற்றத்தை நம்பி வர சார்பற்ற. ம்.
மற்றவங்கள அந்த மாதிரி ஏற்றுக்க முடியுமான்னு நாங்கள் நம்பலை.
தெரியல. ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் அவர்களை அப்படி நம்பலன்னு சொல்றீங்களா?
நான் குறிப்பாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இது சம்மந்தமாக நான் சொல்லணுன்னாக்கா இன்றைக்கி யார் வேணாலும் சேவை செய்ய வரலாம், இல்லை தவறே கிடையாது.
ம். ம்.
இன்றைக்கி கட்சி தொடங்கி நாளைக்கு நம்ம ஆட்சி அமைச்சு பெரிய அதிகாரத்தில் உட்காரணுன்றது ஆசைப்படுவது நான் வந்து அப்படி எண்ணம் இல்லை.
ம். விஜயை நம்புறீங்க, ஜோஸ் சார்லஸ் மார்ட்டினை நம்ப மாட்டீங்க.
நான் இன்றைக்கி
அவரும் இதே மாதிரி தான் ஆரம்பிச்சிருக்காரு.
அதான்
நான் 2015ல இருந்து பிஜேபியில பயணிச்சேன், 10 வருட காலம் பிஜேபியில இருந்தேன்னு சொல்லிட்டு ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் சொல்றாங்க.
இல்லைங்க, புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன். புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நம்ம புதுச்சேரி மக்கள் இன்றைக்கி ஒரு முதியோர் பென்ஷனு வாங்கினாலும் ஒரு வெளிப்பகுதியிலேருந்து இன்றைக்கி நீங்கள் தமிழ்நாடு, பாண்டிச்சேரி எல்லாம் வந்து நம்ம ஒரு ஒருங்கிணைந்த ஒரு மக்கள் தான் இருந்தாலும் ஒரு ration card, ID card, Aadhaar கார்டை மாற்றி நீங்கள் வந்தால் கூட ஒரு 5 வருஷம் அவங்க வந்து இங்கே தங்கி அவங்களுக்கு குடியுரிமை வாங்குறதுனா 5 வருஷம் தான் அவங்களுக்கு எல்லா சலுகையும்.
இதுவாக தான் இருக்கும். ம். ம். பெற்றிருந்தாதான் கிடைக்குது.
ஆமாம், அதே நேரம் தான் நம்மளும் அதை தான் சொல்ல வரோம். நம்ம என்னன்னாக்கா சேவை செய்யறதுல யாருக்கும் தடை இல்லை, வரலாம், சேவை செய்யலாம்.
ம். ம்.
ஆனால் அந்த மக்களுக்கான பணியை செய்யறது வரவேற்கக்கூடியது.
ம்.
அதே நேரத்தில் நாளைக்கே நம்ம அதிகாரத்தில் வந்து இந்த அதிகார பதவியை நம்ம அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு என்றது எனக்கு கொஞ்சம் அதை ஏற்றுக்க முடியாத சூழ்நிலை இருக்குது.
ஏத்துக்க முடியாது. ஆனா விஜயை ஏத்துக்கிறீங்களே,
விஜய் ஏற்றுனா விஜய் வந்து இங்கே சிஎம் ஆக போகிறது கிடையாது.
உங்களுக்கு ஒருவேளை அந்த பதவி தான் பிரச்சனையோ? அவர் வந்து ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் வந்து நான் சிஎம் ஆக போறேன்ட்டு அவரை சுத்தி இருக்கவங்களாம் சொல்றதுங்கிறது தான் ஒரு
எந்த பதவி அது எனக்கு தெரியல. அது வந்து மக்கள் எந்த விதத்தில் அதை ஏற்றுக்குவாங்கன்றது எனக்கு தெரியல. அதாவது நல்லது செய்கிறத யாராக இருந்தாலும் நான் வரவேற்கிறேன்.
ம்.
அவங்க சமூக சேவையை நான் பாராட்டுறேன், அவ்வளோதான்.
அப்ப வந்து N.R ஐயாவோடய பிஜேபியோட கூட்டணியில நிச்சயமா நீங்க போக மாட்டீங்க நம்பலாமா?
கண்டிப்பாக போக மாட்டேன்.
காங்கிரஸ் திமுக கூட்டணி?
காங்கிரஸ் திமுக கூட்டணி ஏற்கனவே அவங்க பயணிச்சுன்னுக்கிறாங்க. அதாவது இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கி இருக்கிற காங்கிரஸ் திமுகவின் கைப்பாவை, புதுச்சேரி காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன்.
ம். திமுக என்ன சொல்றாங்களோ அதானே, நாங்க தான் எதிர்கட்சி, நாங்க தான் அடுத்து சிஎம் கேண்டிடேட்டா வருவோம்னு காங்கிரஸ் சொல்றாங்க.
ஏன்னா அதை சொல்ல இன்றைக்கி இருக்கிற காங்கிரஸ் தலைவர் அப்படிப்பட்டவர் இல்லை. அவர் வந்து இன்றைக்கி என்னென்னா அவருக்கு மேலே வந்து யாரும் கிடையாது. அவர் இன்றைக்கி 75 வயசில் கடந்து இருக்கிறார்.
அவர் எம்பியா இருக்காரு, 2 முறை வந்து சிஎம்மா இருந்திருக்காரு.
அவர்
ரொம்ப சாதாரணமா திமுக அவங்களை கைப்பாவையா இருக்காருன்னு சொல்லிடுறீங்க.
இதை நீங்கள் அந்த காங்கிரஸ் கட்சிக்காரங்களே கேட்டால் சொல்லுவாங்க.
அப்படிதான் இருக்கோ?
அது நீங்கள் இன்னும் விசாரித்தா நிறையா தெரியும். இன்றைக்கி இருக்கிறத பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து கீழே இருக்கிறவங்கள பற்றி கவலை இல்லை. அவருக்கு வந்து இன்றைக்கி நல்ல பதவி இருக்குது.
ம்.
இன்றைக்கி காங்கிரஸை வளர்த்து அது ஆட்சிக்கு வரணும் அப்படின்ற இடத்துல அவர் செயல்பட்டால் நல்லா இருக்குன்னு நான் சொல்கிறேன், அவ்வளோதான்.
ம்.
இது வந்து காங்கிரஸுக்கு நல்லதுக்கு தான் நான் சொல்கிறேனே தவிர இன்றைக்கி திமுக கிட்ட காங்கிரஸ் கொஞ்சம் பின்னடைவில் இருக்குதுன்றத நான் என்னுடைய கருத்தாக சொல்கிறேன்.
திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு ஏதோ வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி இருக்கே.
அது மக்கள் தான் முடிவு பண்ணுவாங்க.
மக்கள் தான். நீங்க தானே ஐயா தலைவர், நீங்க சொல்றதுதான் மக்கள் ஏத்துப்பாங்க.
அதாவது நான் வந்து என்னுடைய இயக்கத்துக்கு தான் தலைவர்.
ம்.
மக்களுக்கு நான் செய்கிற சேவை வச்சு தான் நான் என்னை ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் இருக்குதே தவிர என்னுடைய தொகுதி மக்களுக்கு நான் சொல்லுவேன்.
ம். ம்.
என்னுடைய தொகுதி மக்கள் என்னை வந்து இது பண்ண. அதேமாதிரி இப்போ பொதுவாக இருக்கிற இன்றைக்கி பாண்டிச்சேரி ஃபுல்லாக என்னுடைய மனித மக்கள் சேவகம் பரவலாக இருக்குது.
ம்.
அது மூலிமா நான் பல சேவைகளை பல தொகுதிகளையும் செஞ்சுன்னு இருக்கிறோம். அதே நேரத்தில் இன்றைக்கி அரசியல் கட்சியாக வரக்குள்ள வருங்காலத்தில் இதை நாங்கள் படிப்படியாக கொண்டு போனதில் இன்றைக்கி ஒரே நாளில் கட்சி தொடங்கி ஒரே மாதத்தில் அதிகார பதவிக்கு வரணுன்ற எண்ணம் எங்களுக்கு கிடையாது.
ஒருவேளை முதலமைச்சர் ஆகணுங்கிற ஆசை வந்து உங்களுக்கு இல்லை. இந்த கட்சி ஆரம்பிச்ச நோக்கம் அது இல்லை, மக்களுக்கு நல்லது செய்யணும் தான்.
அது இல்லை. ஆமாம், மக்களுக்கான பணியை செய்யணும், மக்களுக்கான அதிகாரத்தை பெற்றுக் கொடுக்கணும். இன்றைக்கி மாநில அந்தஸ்தை பற்றி நான் சொல்லணுன்னாக்கா இன்றைக்கி புதுச்சேரியில் பல ஆண்டு காலமாக பல கட்சிகள் பல தடவை ஆட்சிக்கு வந்தவங்களாம் தீர்மானம் போட்டு மத்திய அரசுக்கு அனுப்பிச்சு நாங்கள் வந்து மாநில அந்தஸ்து பெற்றே தருவோம்.
ம். அனுப்பிச்சு வைக்கிறாங்க. ம்.
ஒவ்வொரு தேர்தலையும் சொல்லுவாங்க, அதாவது மாநில அந்தஸ்து பெறுவோம், இந்த புதுச்சேரியை சிங்கப்பூராக மாற்றுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
ஆனால் சொல்லிவிட்டு அவங்க அதுக்கான பணியை செஞ்சுக்கிறாங்களான்னு பார்த்தாக்கா ஜீரோ.
இங்க வந்துட்டு அவங்க வந்துட்டு இங்கேருந்து அனுப்பிச்சு வைக்கிறாங்க, கவர்னர் தான் ஒத்துக்க மாட்டாரு. ஒருவேளை கவர்னர் சைன் பண்ணுனா அங்க பிரசிடென்ட் ஒத்துக்க மாட்டாரு, அப்படிதானே சொல்றாங்க.
சார், அதுக்கு இப்போ இன்றைக்கி
எங்களால முடிஞ்சது இவ்வளவுதான் அப்படின்னு சொல்றாங்க.
ஆந்திர பிரதேஷ், கோவா, அதாவது எல்லா மாநிலமும் போராடி பெற்றது தான் மாநில அந்தஸ்து.
ம் ம் ம்
அதேமாரி இந்த தெலுங்கானா, இந்த ஆந்திர பிரதேசம் பிரிஞ்சு மக்கள் போராட்டத்தினால தான் இன்றைக்கி வந்து நாங்களாம் அதை முன்னெடுத்து செஞ்சுன்னு இருக்கிறோம்.
புரிஞ்சுது. ம்
அதாவது அறப்போராட்டம் மூலிமா இன்றைக்கி இருக்கிற அரசியல் கட்சிங்க அதை செஞ்சுக்கிறாங்களான்றது நீங்கள் பகுத்தறிஞ்சு பார்க்கணும்.
ம் ம்
இது இப்போ தீர்மானம் போடுவாங்க, டெல்லிக்கு அனுப்பிச்சி வச்சு தான் சொல்லுவாங்க. அங்கே போய் கூட அழுத்தம் கொடுத்தது கிடையாது. இன்றைக்கி வந்து அனைத்து கட்சி சட்டமன்ற கூட்டத்தையும் கூட்டிருக்கணும், அதாவது அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டணும், இல்லை சட்டமன்ற உறுப்பினர்களை அழைச்சின்னு போயிட்டு மத்தியில் அழுத்தம் கொடுக்கணும், மத்திய ஆட்சியாளருக்கு அழுத்தம் கொடுக்கணும்.
ம் கூடணும், அங்க பேசணும். ம் ம்
இதெல்லாம் எந்த ஒரு சட்டமன்றத்துலையும், அதாவது எந்த ஒரு ஆட்சியாளரும் செய்யலைன்றதுனால தான் நாங்கள் பொதுநல அமைப்பெல்லாம் சேர்ந்து மத்திய அரசு அழுத்தம் கொடுக்கும் விதமாக டெல்லி ஜந்தர் மந்திர் பகுதியில் ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தி ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு வந்தோன்றது இதன் மூலமாக பதிவு பண்ணுறோம்.
ம் ம் ம்
ஆனால் தொடர்ந்து அந்த பணியை நாங்கள் செஞ்சுன்னு இருக்கிறோம். இது எனது இப்போ நான் புதிதாக தொடங்கிய கட்சியும் நாங்கள் தொடர்ந்து அதை செஞ்சுக்கின்னு இருப்போன்றதை இதன் மூலமாக தெரிவிக்கிறோம்.
சரி, நம்ம கட்சி தொடங்கிட்டோம். ஆனா எத்தனை இடத்துல ஐயா நிற்போம்? நமக்கு வந்து நிறைய இடங்கள்ல முதல்ல ஆட்கள் இருக்காங்களா? பரந்தப்பட்ட உறுப்பினர்கள் இருக்காங்களா? எவ்வளவு உறுப்பினர்கள் சேர்த்திருக்கோம் இது வரைக்கும்?
அதாவது இன்றைக்கி வந்து கட்சிகளால் எந்த மக்களும் எல்லா கட்சிக்கும் இப்போ இன்றைக்கி இருக்கிற அரசியல் கட்சிகளில் இருக்கிறவங்க எல்லாம் சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறது கிடையாது, புரியுதுங்களா?
ம் ம்
போன சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா சுயேட்சா 6 சட்டமன்ற உறுப்பினர் நாங்கள்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்டோம்.
ஆமா ஆமா.
இது வந்து கட்சிங்களுக்கு ஒரு எச்சரிக்கை.
ம்
அதாவது இப்போ நான் எது கட்சி தொடங்கினா எனக்கு ஒரு சிம்பிள் வேணும்.
ம்
நான் சுயேட்சா மறுபடியும் போயிட்டு இன்னொரு ஒரு சிம்பிளை தேடி கிடக்க முடியாது. நான் முன்கூட்டியே ஒரு சிம்பிளை வாங்குறதுக்கும், அதே மாதிரி என்ன மாதிரி பொது சேவையில் இருக்கிற இளைஞர்களுக்கும் பொது சேவையில் இருக்கிறவங்களுக்கும் என்கிட்ட ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக நான் பயன்படுத்தி கொடுக்குறேன்.
ம் ம் நம்ம மேல இந்த குற்றச்சாட்டு சொல்றாங்க, நம்ம இருப்பை காப்பாத்திக்கிறதுக்காக நம்ம ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கோம்னு சொல்றாங்களே. நம்ம மேல இருக்கிற இன்னொரு குற்றச்சாட்டா என்ன இருக்குன்னா, எங்க வந்தாலும் சண்டை போட்டுருவாருப்பா, ஏதாவது ஒரு அரசு ஈவெண்ட்னா அங்க வந்து சண்டை போட்டுறாரு, மக்களுக்காக கேட்கற மாதிரி தான் இருக்கும், ஆனா அவர் புரிஞ்சுக்க மாட்டாரு அப்படின்னு சொல்றாங்களே.
அதுவே
நாளைக்கு விஜய் வந்து புதுச்சேரிக்கு வரார், முக்கிய தலைவரை விஜய் சந்திக்க போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலயும் ஹெட்லைன்ஸ் போகுது. பாமக தலைவரா இருக்குமோ அப்படின்னு சொல்றாங்க. புதிய கட்சி தொடங்கிய தலைவரை புதுவையில் சந்திக்கிறார்னு சொல்றாங்க. ஒருவேளை உங்களை தான் சொல்றாங்களா?
அப்படிலாம் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படிலாம் ஒன்றும்
வந்து தவெகவுடன் கூட்டணி,
அது காலத்தின்
மீண்டும் நீங்க ஜெயிச்சு வந்து சட்டமன்ற உறுப்பினரா போறீங்க. ஆனா ஆட்சி எப்பனா நம்ம வந்து பங்கெடுக்க முடியாதுல்ல. திரும்பவும் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியோ இல்ல N.R கூட்டணி ஆட்சியோ இருக்கும்.
சார்.
இதே தானே திரும்பவும் தொடரும். என்ன சுயேட்சை வேட்பாளரா இருந்தோம், இப்போ வந்து நம்ம ஒரு கட்சியின் பிரதிநிதியா போறோம், அப்படித்தானே இருக்க போகுது.